இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக குரூப் டியில் தமிழ் மீடியம், இப்போ rrb group டியில் நிறைய பேர் தமிழில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு தமிழ் மீடியத்தில் ஒரு சும்மா ஒரு ஒன் வீக்கில் ஒன் வீக் ஒன் வீக் ஒரு test batch அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு நாலு டாபிக்ஸ், ஃபிசிக்ஸில் ஒரு நாலு டாபிக்ஸு, கெமிஸ்ட்ரி ஒரு நாலு topics, maths, reasoning, botany, zoology, current affairs, அப்படி ஒரு எல்லாத்துலேயும் நாலு டாபிக் அப்படின்ற மாதிரி எல்லாமே எடுத்து லாஸ்ட்டாக ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு test batch மட்டும் சின்னதாக ஒன்று போடுறோம். அதில் டெலிகிராம் குரூப்பில் இணையறவங்க இணைஞ்சிக்கிங்க. என்னென்ன டெஸ்ட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அந்த கொஷின்ஸை படிச்சுட்டு கொஷின் உங்களுக்கு சென்ட் பண்ணும்போது அந்த கொஷினை நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்றத வந்து நீங்கள் உங்களுக்கு லிங்க் அனுப்போம். லிங்க்கில் வந்து நீங்கள் கூகுள் ஷீட் ஒன்று இருக்கும், அதில் உங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிங்கன்னா அந்த மார்க் வந்து யார் ஃபஸ்ட்டு வராங்கன்னு சொல்லிட்டு குரூப்பில் அனௌன்ஸ் பண்ணுவோம். டெஸ்ட்டு வந்து என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே பத்தாந்தேதி ஒரு சண்டே ஒரு டெஸ்ட்டு, டியூஸ்டே ஒரு டெஸ்ட்டு, ஃப்ரைடே ஒரு டெஸ்ட்டு, சண்டே ஒரு டெஸ்ட்டு. அந்த ஒன் வீக் முடி சண்டே டு சண்டே முடிஞ்சிருது. அதை ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு டியூஸ்டே வைக்கிறோம். இது முடிஞ்சோடனே அடுத்து ஒரு நாலு டாபிக், மேக்ஸிமம் மட்டும் மொத்தம் ஒரு பதினாறு டாபிக் தான் எல்லாத்துலேயுமே கலந்து வரும். பதினாறுலேருந்து பதினெட்டு தான் வரும். அப்படிங்கிற ஒரு ஒன் வீக்கில் ஒரு நாலு டாபிக் கவர் பண்ணுறோம். அப்படின்னும் போது நாலு வாரத்தில் வந்து நம்ம வந்து குரூப் டிக்கான சிலபஸை ஃபினிஷ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ரிவிஷன் தான். மொத்தமாக பல்காக கொடுக்காம நாலு நாலு டாப்பிக்காக கொடுத்து அதை கவர் பண்ணி அதை ஃபுல் டெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பி அந்த ஒன் வீக்குள்ளே ஒரு டைம் கொடுத்து அதையே திரும்பி ரீடெஸ்ட் வச்சாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அடுத்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூலை கொடுத்து அதை படிக்க வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஷெடியூல் போட்டு எல்லாத்தையும் பிளான் பண்ணியிருக்கோம். அது போக போக உங்களுக்கு குரூப்பில் இருக்கவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதான் இந்த வாரம் சண்டே டெஸ்ட் பேட்சோட test batch இதுதான். இதுதான் கொஷின் கேட்போம். ஓகேங்களா? ஃபிசிக்ஸில் யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட், கெமிஸ்ட்ரியில் மேட்டர், மேக்ஸில் நம்பர் சிஸ்டம், ரீசனிங்கில் அனாலஜி, பாட்னியில் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் பிளான்ட் கிங்டம், ஜுவாலஜியில் classification of animal kingdom, current affairs January ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் ஒன் இயர் படிக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதாவது நேஷ்னல், இப்போ tnpc படிக்கிறோன்னா நம்ம தமிழ்நாடு ப்ளஸ்ஸு நேஷ்னல் பார்ப்போம். இதில் நேஷ்னல் தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி வரும். ஓகே, லிங்க் கீழே கொடுத்துட்றேன். நீங்கள் யார் யார் ஜாயின் பண்ணுவோம் ஜாயின் பண்ணிக்கங்க. இது வந்து தமிழ் மீடியம், திரும்பி சொல்கிறேன், தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் இது, இங்கிலீஷ் மீடியத்துக்கு இல்லை, தமிழ் மீடியம். ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கான test batch நிறைய நடக்குது, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தமிழ் மீடியத்துக்கு நிறையா இல்லை. அப்படின்னும் போது தமிழ் மீடியத்துக்கான test batch. ஓகேங்களா? Thank you.